நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான pineapple upside down cake. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேக்கரியில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் நம்ம பண்ண போகிறோம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கூலுக்கு போகும்போது கொடுத்து விடலாம். டீ காஃபி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட 3-4 நாள் வரைக்குமே இது கெட்டு போகாமல் இருக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா. இது ஒரு தடவை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி வந்து இதை நீங்கள் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. அதே சமயம் இந்த பைனாப்பிள் வந்து நம்ம வச்சுருக்கிறது பேக் பண்ணி வரும்போது எப்படி வந்து உதிராமல் பண்ணுறது, ஸோ இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு அந்த கையிலேயே நான் உடச்சி காட்டுற எப்படி இருக்குன்னு அந்த பட்டர் கேக். ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டர் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 40 கிராம் பட்டர் இருக்கும். ஒரு சின்ன க்யூப் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 செகண்ட் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இதில் நம்ம ப்ரௌன் சுகர் போட போகிறோம். ப்ரௌன் சுகர் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வைக்கக்கூடாது. இதை போட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து அப்படியே ட்ரேயில் போட போகிறோம். இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே ட்ரேவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். பட்டர் ஷீட்டோ இல்லை அப்படின்னா பட்டர் தடவியோ நம்ம வச்சிடலாம். ஸ்கொயர் ட்ரே இல்லை அப்படின்னா ரவுண்ட் ட்ரே எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஈவன் நீங்கள் கப் கேக் மோல்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம். இதில் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். ஸோ இந்த ஸ்டேஜ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒட்டாமல் வர ஸ்டேஜ். ஏன் அப்படின்னா நம்ம பட்டர் அதுக்கப்புறமா ப்ரௌன் சுகர் எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணோன்னே இதில் போட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடுறோம். ஈவன் தேவையான இடத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டாலும் கொஞ்சம் ப்ரௌன் சுகரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நம்ம பேக் பண்ணி வரும்போது அந்த பைனாப்பிள் நல்லா இதில் ஒட்டிக்கும். அதே சமயம் உங்களுக்கு வந்து தனித்தனியாக வராது. பைனாப்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி நம்ம வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கிற பைனாப்பிள் மட்டும்தான் வாங்கணும். ஒரு சில பைனாப்பிள் புளிப்பாக இருக்கும். அதை வாங்கி இந்த கேக்கு யூஸே பண்ணக்கூடாது. கேக்கே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் மாறிடும், நல்லா இருக்காது. இதுக்கப்புறமா இது மாதிரி கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லை முழுசாக கூட வைக்கலாம். அதுக்கப்புறம் செரி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா கேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 கிராம்லேருந்து 100 கிராம் பட்டர் எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பட்டர் பிடிக்கல அப்படின்னா ஆயிலில் பண்ணலாம். பட் பட்டரில் வர டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஆயிலில் வராது. இதை ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சாஃப்டான பட்டராக இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து 10 நிமிஷம் வெளியே வச்சிடலாம். இப்போது ஒரு அரை கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் சின்னதாக இருந்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அரைச்சி போட்டுருங்க. நல்லா பீட் பண்ணுங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வரும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விஸ்க்கு வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர்லேயும் பண்ணலாம், விஸ்க்லேயும் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா விஸ்கில் ஸ்பீடாக பீட் பண்ணேன். நல்லா ஃப்ளஃபியாக வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து பீட்டர் இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். எல்லா கேக்குக்குமே இதுதான் வந்து பேஸ். இதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு ஒரு தடவை நல்லா விஸ்கில் பீட் பண்ணதுக்கப்புறமா அடுத்தது ட்ரையான பொருளெல்லாம் நம்ம போட போகிறோம். இப்போது ஒரு 2 எக்கு, இதை வந்து நீங்கள் ஒவ்வொன்றாவும் போடலாம், இல்லை எல்லாத்தையும் ஒன்றாவும் போடலாம். அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்கு வனிலா எசன்ஸ் போடுறோம். தேவைப்பட்டால் நீங்கள் பைனாப்பிள் எசன்ஸ் போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இல்லாமல் நான் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இந்த பைனாப்பிள்லேயே வந்து அந்த ஜூஸ் வரும். ஸோ அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் போட வேணாம். இந்த எக்கு போட்டதுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் இதை பீட் பண்ணணும். எல்லாம் மிக்ஸ் ஆகணும். நான் சொன்ன மாதிரி எக்கை ஒரே டைம்லேயும் போடலாம், ஒவ்வொரு தனித்தனியாகவும் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுக்கப்புறமா 1 கப் மைதா போடலாம். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இதுக்கப்புறமா baking powder 1 teaspoon, baking soda 1/2 teaspoon இல்லைனா 1/4 டீஸ்பூன், கொஞ்சம் மட்டும் உப்பு. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவெல்லாம் இல்லாமல், வர மாவு இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதே சமயம் ஓவராகவும் பீட் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலெல்லாம் தேவையே இல்லை. இதுக்கு ஓவர் லிக்விடெல்லாம் இது வந்து நம்ம போடக்கூடாது. அதே சமயம் இதனோட பேட்டர் வந்து திக்காக தான் இருக்கணும், வாட்டரியாக இருக்கக்கூடாது, அதாவது தின்னாக இருக்கக்கூடாது. தின்னாக இருக்கவே கூடாது. இருந்ததுன்னா கேக் வந்து சரியாக வராது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் கொண்டு வந்துடுங்க. இப்போ எடுத்து பைனாப்பிள் மேலே நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அதே சமயம் ரொம்ப ஓவராக ப்ரெஷர் கொடுத்து பண்ணாதீங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரீஹீட் பண்ண ஓடிஜிலேயோ இல்லை அவன்லேயோ வைக்க போகிறோம். முதல்ல ஓடிஜியை 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஓடிஜியாக இருக்கட்டும், அவனாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் வந்து 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதே சமயம் கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 45 to 15 minutes 50 minutes நீங்கள் வந்து பேக் பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இந்த பேட்டர் வந்து நீங்கள் ரெடி பண்ணும்போது ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பாலை ஊற்றினா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் வச்சுட்டு நம்ம கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ண போகிறோம்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில செக் பண்ணி பாருங்கள். இப்படி ஸ்டிக்கில் வந்து ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா ஈவன் நீங்கள் 40 மினிட்ஸில் கூட எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். நம்ம ஏற்கனவே பட்டர் தடவி வச்சுருந்ததுனால அந்த ட்ரேயில் நீங்கள் எதுவுமே பண்ணாமையே ஈஸியாக கத்தியில் மட்டும் லைட்டாக வந்து எடுத்து விட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நான் சொன்ன மாதிரி 4-5 நாள் வரைக்குமே இது கெட்டு போகாது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா பேக்கரி ஸ்டைலில் கேக்காவது கப் கேக்கு இது மாதிரி வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த்தியான ராகி ரெசிபிஸ், மில்லட் ரெசிபிஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் southindianfoods.inங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes, step by step photos plus வீடியோஸும் இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த pineapple upside down cake வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும் அந்த நைஃபு. அப்போ தான் உங்களுக்கு வந்து உதிரி இல்லாமல் வரும். இதில் நம்ம ப்ரௌன் சுகர் போட்டிருக்கிறதுனால அந்த ப்ரௌன் சுகர் அந்த பட்டரோட ஃப்ளேவர் நல்லா அந்த கேக்கில் வந்து இறங்கியிருக்கும். ஸோ இதே மாதிரி நான் வந்து பனானா அப்சைட் டவுன் கேக்கும் ஆப்பிள் அப்சைட் டவுன் கேக்கும் கூடிய சீக்கிரம் நான் போடுறேன். அதே சமயம் உங்களுக்கு கோதுமையில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறேன். ஸோ அப்படி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.